Hi viewers, welcome back to my channel Kifa Vlogs. வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா mutton Boti Pepper fry. இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, இதோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போட்டியை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ப்ரெஷர் குக்கரில் அதை சேர்த்துக்கிறணும். சேர்த்து இதோட ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. போட்டி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக விட்டு எடுக்கணும். நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு பத்து விசிலுக்குனாச்சும் இதை வச்சு எடுங்க. நல்லா வேகணும். இந்த மாதிரி நல்லா தண்ணி நல்லா ட்ரை ஆகி நல்லா வெந்திருக்கணும். இப்போ இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் மண் சட்டி வைங்க. மண் சட்டி வச்சு சட்டி ஹீட் ஆனோடனே ஒரு குழிக்கரண்டி தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த இதை வந்து நம்ம தேங்காய் எண்ணெயை வச்சு சமைக்க சொல்ல இதோட டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். நார்மல் ஆயிலில் கூட நம்ம குக் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் சேர்க்க சொல்ல இதோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இதோட தேங்காய் எண்ணெய் ஹீட் ஆனோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சோம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதோட ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்து செய் செய்கிறதுனால இதோட டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. சின்ன வெங்காயம் சேர்த்து லைட்டாக சாட்டே பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கணும். இப்போ இதோட ஒரு table spoon ginger garlic paste அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ இதோட மூணு க்ரீன் சில்லி அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போது ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தையும் இதோட சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்து இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிறணும். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எவ்வளோ வெங்காயம் வதங்குதோ அவ்வளோத்துக்கு கிரேவி வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த போட்டியை இதோட சேர்த்துக்கிறணும். அந்த த அந்த தண்ணியோடையே இதோட சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கிறணும்.
இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு table spoon red chilli powder, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு table spoon mutton masala, half teaspoon ஜீரகத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் சோம்புத்தூள், இதையெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் தூள், அதையும் இதோடு சேர்த்துக்கிறணும். பெப்பரை இடித்து போட்டால் இதோட டேஸ்ட் இன்னுமே ரொம்பவே நல்லா இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி குக் பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். நல்லா ட்ரை ஆகுற ட்ரை ஆகுற வரைக்கும் அதை வந்து நல்லா வதக்கணும். தண்ணிலாம் நல்லா வற்றி ஆயில் வந்து லைட்டாக மேலே வரணும். அப்பப்போ இதை கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா கீழே பிடிக்க அடி பிடிக்கக்கூடாது மண் சட்டியில் செய்கிறதுனால. இந்த மாதிரி நல்லா ட்ரையாக வரணும். தண்ணி நல்லா வற்றி மேலே கொஞ்சம் ஆயில் பிரிஞ்சு இந்த மாதிரி ட்ரையாக வரணும். இப்போ இதை இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை இதையெல்லாம் சேர்த்து இறக்கிடுங்க. இதை வந்து நம்ம தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், சப்பாத்தி இதோடையெல்லாம் வச்சு சாப்பிட சொல்ல இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை போட்டி எடுத்தால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.